அன்னை தமிழே, உன்னை வணங்கி தொடங்குகின்றேன். பெயரில் மட்டும் ஆனந்தில்லை, பெயரில் மட்டும் ஆனந்தில்லை, தன்னை சுற்றி வாழ்கின்ற அத்தனை கிராம மக்களின் வாழ்விலும் பிள்ளைகளின் வாழ்விலும் ஆனந்தத்தை தந்து கொண்டிருக்கின்ற கல்லூரியின் தாளாளர் அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். உலகெங்கும் உள்ள மக்களில் உள்ளங்களிலெல்லாம் அழகை மட்டும் முகமாக அல்லாமல், அழகை மட்டும் முகமாக அல்லாமல் அறிவின் முகமாக, ஆற்றலின் முகமாக, எழுச்சியின் முகமாக, வெற்றியின் முகமாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற மதிமுகம் தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனம் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிமைத்தனம் தீர்ந்த தினம், அடிமைத்தனம் தீர்ந்த தினம், அரசு அமைந்த தினம், சுதந்திரம் பெற்று வளர்ந்த தினம், இதுதான் நம் சுதந்திர தினம், இதுதான் நம் குடியரசு தினம். சுதந்திரம் பெற்று குடியரசாக மலர்ந்த இந்த குடியரசு தின நன்னாளில் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பில் தாய்மையையும் அறிவில் கூர்மையையும் வீரத்தில் நெருப்பையும் கொண்டவள் பெண். இதோ அழகாக எதிரிலே அமர்ந்திருக்கின்ற அழகில் ஐஸ்வர்யா ராய்களாக, அன்பில் அன்னை தெரசாவாக, வீரத்தில் வேலுநாச்சியாராக அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய பெண் குலங்களே, உங்களை வணங்கி மகிழ்கின்றேன்.
அழகில்
ஐஸ்வர்யா ராய்களாக
ஐஸ்வர்யா ராயை பார்த்துருக்கியாமா?
நீங்க பார்த்திருக்கீங்களா? இந்த பாத்துங்க, பார்க்கலன்னா இந்த பாத்துக்குங்க, அவ்வளவுதான்.
இல்லை இல்லை
நீங்க பார்த்தா சினிமாவில ஒரு ஐஸ்வர்யா ராய் தான் பார்க்கலாம். இதோ நூற்றுக்கணக்கான ஐஸ்வர்யா ராய்கள் இருக்கிறார்கள், பார்த்து கொள்ளுங்கள்.
இல்லை, நான் எதுக்கு கேட்டேன்னா, நான் இது வரைக்கும் ஐஸ்வர்யா ராயை பார்க்கல.
அதை தான் சொல்லல, பார்த்ததில்லை, இங்க பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டேன்.
நான் பார்த்த
அழகாக
ஒரே ஐஸ்வர்யா ராய் என் பொண்டாட்டி தான்.
அது உங்க விதி, யார் என்ன செய்ய முடியும்? தலையாகவும் தளபதியாகவும் அமர்ந்திருக்கின்ற என் அன்பிற்கினிய தம்பிமார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மண்ணில் விதைப்பதிலிருந்து விண்ணில் பறப்பது வரை தன் ஆற்றலால் நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற பெண்ணினத்தின் பொறுப்பே என்று பேச வந்திருக்கின்றேன். நடுவர் அவர்களே, ரொம்ப அழகா அற்புதமான தலைப்பு, ஆண்களின் உழைப்பா பெண்களினுடைய பொறுப்பா, அவ்வளவுதானே. நான் என்ன கேட்கிறேன், ஒரு காலத்தில் மட்டும்தான் ஆம்பளைங்க ஒரு 30 வருஷம் 20 வருஷம், ஏன் இன்னும் சொல்ல போனா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆண்கள் மட்டுமே உழைப்பு என்று பெண்களுக்கு பொறுப்பு என்று இருந்தது. ஆனால் கடந்த 15 ஆண்டுகளாக உழைப்பு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம் என்று வந்து விட்டது. சம்பாத்தியம் எங்கள்கிட்டயும் இருக்கு.
என்னமோ கேக்குறாங்க, இந்தியாவின் சுதந்திர ஏடுகளை எடுத்து பாருங்கள், அவர்களிலே ஆண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்களா?
பாருங்கள்.
இதே நாகப்பட்டினத்தில் தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று நாம் பெருமையோடு பேசிக் கொண்டிருக்கின்றோமே, மறைமலை அடிகளின் வரலாறை எடுத்து பாருங்கள். நீலாம்பிகை அம்மை என்கின்ற பெண் என்கின்ற அவரின் மகள் தான் அவருக்கு மிகப்பெரிய தனித்தமிழ் இயக்கத்திற்கு காரணமாக இருந்தார். இன்னும் சொல்லட்டுமா? இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை திரும்பி பார்க்கிறது என்று சொன்னால், நீங்க கேட்டீங்க இல்லையா, இன்னைக்கு தலைப்பே அதுதான், மக்களாட்சியின் மகத்துவம். இன்றைக்கு பங்களாதேஷ்ல இல்ல, பாகிஸ்தான்ல இல்ல, அங்க இல்ல, இங்க இல்ல எல்லாம் சொன்னீங்களே, இன்னைக்கும் இந்த இந்தியா மக்களாட்சியில் மலர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னீங்களே, என்ன காரணம் தெரியுமா? இன்றைக்கும் நீங்க கேட்டீங்க, வீட்டுக்குள்ளேயே பெண் இருந்து வீட்டு வேலை பார்க்கதான் லாயக்கு. ஆமாம், வீடு வீடாக இருந்தால்தான் இந்த நாடு நாடாக இருக்கும் என்றால் என் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் சரியா இருந்தாதான். நீ சொல்றீங்க நாங்கள் சம்பாரிச்சு கொடுக்குறோம், கிராமத்துல போய் பாருங்க, ஒண்ணுமே வேலை பார்க்கலனாலும் அவனுக்கு 500 ரூபா சம்பளம். வெட்டி வேலை பார்க்குறவங்களுக்கு எதுக்கு 500 ரூபா சம்பளம்? வெட்டி வேலை பார்க்குறவங்களுக்கு எதுக்கு 500 ரூபா சம்பளம்? இதுல பெருமை வேற. மேய்க்கிறது எருமை, இதுல பேசுறது பெருமை. நீங்க இவ்வளவு ஆராய்ச்சி எல்லாம் வேணாங்க, நான் யதார்த்தமா கேட்கிறேன். வீட்டுல ஒருத்தர் போயிட்டு இருக்கான்னு வைங்களேன், பார்த்து கேட்பாங்க, ஏ குழந்தை பிறந்துட்டா, என்ன பிள்ளைடா பிறந்திருக்கு? எனக்கு தேவதை பிறந்திருக்கா, எனக்கு மகாலட்சுமி பிறந்திருக்கா. பையனை பார்த்தியா என்ன பிள்ளை பிறந்திருக்கு? சிங்க குட்டி பிறந்திருக்கா. ஏன் புள்ள இல்லை, என்ன சூளையா கொண்டு விட போற? நீங்க பொம்பளை பிள்ளைகளை பாருங்களேன், ஐயோ இந்த கண்ணை பாரு, மீன் விழி மான் விழி. பையனை பார்த்து சொல்லுவாங்க, முழிய பாரு, திருட்டு முழி அப்பன மாதிரியே. ஏன் ஒண்ணு வேணாம், நான் தப்பாலாம் சொல்ல வரலைங்க, இங்கேருந்து ஒரு பொறுப்புங்கிறதுக்கு சொல்ல வரேன்.
ஆ ஆ
தலை வலிக்குதுன்னு அப்பா போய் அப்படி படுக்கிறாருன்னு வைங்களேன், அம்மா சொல்லுவாங்க, ஏய் தம்பி அப்பாவுக்கு தலை வலிக்குதாண்டா தங்கம், போய் ஒரு தைலம் வாங்கிட்டு வாடா அப்படின்னா நம்ம சிங்கக்குட்டி சொல்லலாம், தலைவலிக்கே தலைவலியா அது கேட்கும். ஆனா நம்ம பொம்பளை பிள்ளைங்க, ஒரு 5 வயசு பொம்பளை பிள்ளை, 6 வயசு பெண் குழந்தை வீட்டில் இருக்கிறது குடுகுடுன்னு ஓடி போவோம், எங்கேயோ இருக்கிற தைல பாட்டில தேடும், அதுல தைலமே இல்லைன்னாலும் பாட்டில எடுத்துட்டு வந்து அப்பாவை மடியில படுக்க வச்சு தன் விரலால் நீவி விடுகிறதே, அந்த நீவுதல்ல இருக்குங்க. நீங்க நான் இன்னும் கேட்கிறேன்,
இல்லை, அதனால தான் முத்துக்குமார் சொன்னார், பெண்ணை பெற்ற அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் என்பது காமத்தில் சேர்க்கப்படாத ஒன்று என்று சொன்னார்.
எவ்வளவு அழகு யோசிச்சு பாருங்க.
ம்
நீங்க இன்னும் சொல்லணும்னா ஒரு விளையாட்டு கடையில, பொம்மை கடையில போய் பொம்மை வாங்கிட்டு வாங்களேன்.
ம்
நீங்க இந்த 5 வயசு பையன்ட்டையும் கொடுங்க, 5 வயசு பொம்பளை பிள்ளைகிட்டையும் கொடுத்து பாருங்க. உங்க வீட்லயே நம்ம தங்க குட்டி சிங்க குட்டி எடுப்பான், அப்படி இந்த பொம்மையை ஒரு தூக்கு தூக்கி போட்டு அந்த மண்டையை கலட்டுவான் பாருங்க, மண்டை தனியா வந்துடும்.
அடுத்து இந்த கையை வலது கையை அப்படி தூக்குவான். அப்படி இந்த வலது கையை புட்டு தூக்கி அந்தாண்ட வச்சிருவான். அடுத்து பார்த்தீங்கன்னா இடது காலை எடுப்பான். நான் கேட்டேன், டேய் தம்பி உடைக்கிறது தான் உடைக்கிற, ஏன்டா வலது காலை தூக்கிட்டு இடது காலை உடைக்கிற? மாறுகால் மாறுகை வாங்கணும், நேராக உடைக்கக்கூடாது. இதே பொம்பளை பிள்ளைகிட்ட கொடுங்க, வாங்கிட்டு வர்ற பொம்மையை பார்க்கும், அழகா சுற்றி பார்க்கும், நெத்தியில பொட்டு இல்லையேன்னு நினைக்கும், ஒரு பொட்டை எடுத்து அந்த நெத்தியில வச்சு அழகு பார்க்கும், தலையை சீவும், அழகா ஒரு சிண்டு முடிச்சு விடும், அழகா ஒரு கூந்தல் போட்டு விடும், தூக்கி பார்க்கும், ஒரு ட்ரெஸ்ஸு போட்டால் அழகா இருக்குமேன்னு தோணும். ஏன் தெரியுமா? கிராமத்தில் என் பாட்டி விளையாடுகின்ற போது கூட மரப்பாச்சி பொம்மைக்கு மானம் காக்க வேண்டும் என்று ஆடை கொடுத்த பரம்பரை நம் தமிழ் பரம்பரை. அந்த மரப்பாச்சி பொம்மைக்கு ஆடை கட்டின மாதிரி பொம்மைய நான் கேட்கிறேன், ஒரு பொம்மையையே பொறுப்போடு அழகுபடுத்தி பார்ப்பவள் என் பெண் என்று சொன்னால் இந்த தேசத்தையும் இந்த வீட்டையும் அவள் பொறுப்பா கவனிச்சுக்க மாட்டாளா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க, தமிழ்நாட்டில் தானே பிறந்திருக்கீங்க. ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் ஆண் என்று நீங்கள் பிதற்றிக் கொண்டிருந்தது ஒரு காலகட்டம். ஆனால் 2015 இதே நம்முடைய நம்முடைய தமிழ்நாட்டின் அரியலூரிலே பிறந்த ஒரு தமிழச்சி 2015 அப்துல் கலாம் விருது வாங்கினாள். எதற்காக வாங்கினார் தெரியுமா? 1984 2015 வரை ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் என்கின்ற இஸ்ரேவின் செயற்கைக்கோளினுடைய திட்ட இயக்குனராக இருப்பதற்காக ஒரு பெண் இன்னைக்கு விருது வாங்கியிருக்கா. நாங்க ஆராய்ச்சி பண்ணலையா? எல்லாம் நீங்க பெருமை பேசுனதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு நாங்க எல்லாத்துக்கும் நான் வந்துட்டோம். நான் இப்படி கேட்கிறேன் நடுவர் அவர்களே, உங்களுடைய வருமானம் அதிகம் வருமானம் அதிகம்னு சொல்றீங்க. நாங்க வேலைக்கே போகலனாலும் பரவாயில்லைங்க, நீங்க கொண்டு வந்து கொடுக்கின்ற பணத்தை 10,000 இருந்தாலும் சரி, 50,000 இருந்தாலும் சரி, 20,000 இருந்தாலும் சரி, பணத்தை கொண்டு வந்து கொடுக்கின்ற முதலமைச்சனாக நீங்கள் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் அந்த பணத்தை வீட்டு வாடகை கொடுக்கணுமா, கரண்ட் பில்லு கொடுக்கணுமா, பால்காரனை கொடுக்கணுமா, கேபிள் காசு கட்டணுமா, கல்யாணத்துக்கு போகணுமா, நல்லது கெட்டதுக்கு செய்யணுமா, பிறந்த நாளா கல்யாணமா கருமாதியா அத்தனைக்கும் செலவு செய்வதற்காக அந்த வீட்டினுடைய நிதிநிலை அமைச்சராக இருக்கக்கூடியவள் பெண். அந்த பிள்ளைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதில், அந்த பிள்ளைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதிலே கல்வி அமைச்சராக இருக்கக்கூடியவள் பெண். அந்த வீட்டினுடைய சட்டத்திட்டங்கள் அத்தனையும் சரிபார்ப்பதிலே சட்ட அமைச்சராக இருக்கக்கூடியவள் பெண். அந்த வீட்டில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது போனது வந்தது அத்தனையும் பார்க்கக்கூடியதில் கலை பண்பாட்டுத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவள் பெண் என்று சொன்னால், வீட்டில் சமைப்பதில் சமையலராக இருக்கின்றாள், உங்களை பார்த்துக் கொள்வதில் மருத்துவச்சியாக இருக்கிறாள், உங்கள் பிள்ளைகளையும் சேர்த்து பார்த்துக் கொள்வதில் காவலாளியாக இருக்கின்றாள், பிள்ளைகளுக்கு இடையே நடைபெறும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் நீதிபதியாக இருக்கிறாள். எல்லாவற்றையும் தாண்டி அந்த குடும்பமே செய்கிற அசிங்கத்தை கூட சுத்தம் செய்கிற துப்புரவு பணியாளராகவும் இன்னைக்கு பெண் இருக்கிறாள் ஒரு குடும்பத்துலன்னு சொல்லி சொன்னா இதை விட என்னங்க கேட்க முடியும்? நான் இப்படி கேட்கிறேன் நடுவர் அவர்களே, ஒரு காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாத போது கூட என் வீட்டு தமிழச்சி, என் நாட்டு தமிழச்சி மாடு கறந்து, பால் கறந்து, பாலை வித்து, மோரை வித்து, தயிரை வித்து பிள்ளைகளை காப்பாற்றினாள். ஆனால் இன்றைக்கு என் பிள்ளை, என் தேசத்து தமிழச்சி மாவு பாக்கெட்டு வித்தாவது மளிகை சாமான் வாங்கி என் பிள்ளைகளை காப்பாத்துறான்னு சொன்னா அதுதான் நடுவர் அவர்களை பொறுப்பு என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். நீங்க கேட்டீங்க, ஒருத்தராவது இந்த தேசத்தினுடைய நலனுக்காக உழைத்தார்களான். நம்முடைய தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்திலே பிறந்து இந்த கடலூர் அஞ்சலையம்மாள் என்று சொன்னால் உலகமே வியக்கக்கூடிய அளவிற்கு கதர் துணிகளை தன்னுடைய தலையில் சுமந்து கொண்டு ஈவேரா பெரியார் அவர்களுடன் வீதி வீதியாக சென்று கதர் இயக்கம் நடத்தினார். அது பெரிதல்ல. இதே ஜனவரி மாதம் 10ஆம் தேதி 1931 இதே ஜனவரி மாதம் அவர் கர்ப்பமாக இருக்கிற காலகட்டத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடந்த போது சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்ட போது 2 மாத கர்ப்பிணி. 10 மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 10 மாத காலத்தில் மீதம் 8 மாத காலம் சிறையில் கழிக்க வேண்டும். கிட்டத்தட்ட 9வது மாதம் வரை, நல்லா யோசிச்சுக்கோங்க, 9வது மாதம் நிறை மாத கர்ப்பிணி ஆகின்ற வரை சிறைச்சாலையிலேயே இருந்து அந்த குழந்தை பேருக்காக மட்டும் வெறும் 15 நாட்கள் மகப்பேருக்காக சென்றுவிட்டு மீண்டும் குழந்தையையும் தூக்கி கொண்டு வந்து அதே ஜெயிலிலேயே குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து இந்த சுதந்திரத்தை காத்தவள் கடலூர் அஞ்சலையம்மாள் என்பதை தயவு செய்து மறந்துடாதீங்க. எத்தனையோ பெண்களினுடைய தியாகத்தால் தான் இன்னைக்கு சுதந்திர கொடி பறந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், 2 வகை இருக்கிறது உலகத்தில். அன்பில் 2 வகை இருக்கிறது. ஒன்று உறவுகள் எப்படி என்றால், ஒன்று அன்பை கொடுப்பது, இன்னொன்று அனுபவத்தை கொடுப்பது. ஆனால் எங்கள் பெண் என்பவள் அன்பை கொடுப்பாள். இருக்கிற போது அன்பை கொடுக்கிறாள், அவள் இல்லாத போது அனுபவத்தை தருகிறாள். இருக்கும் போது அன்பை கொடுக்கிறாள், இல்லாத போது அனுபவத்தை தருகிறாள். தாயாக, தாரமாக, சகோதரியாக, தோழியாக, மகளாக எல்லா நிலைகளிலும் இருந்து இந்த குடும்பத்தின் பொறுப்பை மட்டுமல்ல, இந்த மக்களாட்சி கொடுத்திருக்கிற பொறுப்பை கூட சரியாக கொண்டிருக்கக்கூடியவள் பெண்ணின் பொறுப்பை என்று சொல்லி, வாழ்க பெண்ணே வாழியணி என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.